அதே மாதிரி ஒவ்வொரு மலர்களும் மலர்களுடைய முழுத்தன்மையும் அதனுடைய குறைத்தன்மையும் புரிந்து கொண்டு இவருக்கு அந்த குறைத்தன்மை இருக்கிற மனநிலை உருவாயிருக்குது. டாக்டர் பேட்சுக்கு வந்து குறைத்தன்மை இருக்கிற மனநிலை உருவாயிருக்குது. அதன் காரணமாக அவர் போய் ஒரு செடி மலர் பக்கத்தில் நிற்கும் பொழுது அவருக்கு இயல்பாகவே அவருக்கு அந்த மனநிலை மன சமநிலை ஏற்பட்டு, நல்லா கவனிங்க, மலர் மருந்துகள் யூஸ் பண்ணும்போது மன சமநிலை ஏற்படும். மன சமநிலை ஏற்படும் போது, அதாவது முழுமை ஏற்படும் போது நமக்கு இருக்கிற துன்பங்கள் விலகுகிறது. அப்போ டாக்டர் பேட்ச் சொல்றது என்னன்னா, நாம் வந்த வேலை செய்யாம மற்ற வேலைகள் செய்யும் பொழுது நமக்கு மிகப்பெரிய பாதிப்புகள் உருவாகுது. வந்த வேலை இந்த சோல்ஸோட பர்பஸ் தெரிஞ்சுக்காதனால மனம் பேதலிக்கிறது. மனம் பேதலிப்பதால் உடலில் ரசாயன மாற்றங்கள் ஏற்படுகிறது. உடல் ரசாயன மாற்றங்கள் ஏற்படுவதால் நோய்கள் உருவாகிறது. அப்ப அந்த குறி குணங்கள் மனதனுடைய இயல்பை புரிந்து கொண்டு மனதனுடைய மாற்றங்களை புரிந்து கொண்டு அதனோடு நம்ம பயணப்பட்டு நம்ம சோலை வந்து போய் ரீச் பண்ணிட்டோம்னா, உயிரை ரீச் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு சோல் தான் வந்து மலர்கள் வழியாக நம்மளை குணப்படுத்துகிறதுன்ற.